கோபியை பற்றி ஈஸ்வரி சொன்ன உண்மைகள், பதற Radhika, எதிர்பாராத திருப்பம், இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோபி மேலே தனக்கு இருக்கிற பாசம் அண்ட் அன்பை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இன்னைக்கு வெளிப்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் கோபியை காணாமல் ராதிகாவுமே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் கோபிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா Bakya கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு Bakya நான் எப்படி கையெழுத்து போட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி இந்த நேரத்தில் எல்லா பிரச்சனைகளையும் நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது, தயவு செஞ்சு கையெழுத்து போடு Bakya அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் Bakya மறுக்க முடியாமல் கையெழுத்து போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் மயுவுக்கு Radhika சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது டாடி வரலையா, அவங்க மறுபடியும் Bakya ஆண்டி வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி மயு கேட்க, அதுக்கு ராதிகாவோட அம்மா வந்து அப்படியெல்லாம் இல்லை, அவர் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி மயுவை சமாதானம் பண்ணுறாங்க. அதோட Radhika கிட்ட நீ மாப்பிள்ளைக்கு ஒரு கால் பண்ணு, இப்படியே நீ இருந்துட்டு இருந்தா அவர் அந்த வீட்டுக்கு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் Radhika கோபிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ கோபியோட ஃபோன் வந்து செழியனோட கையில் இருக்குது. ஈஸ்வரி யார்டா ஃபோன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் Radhika அப்படிங்கிற மாதிரி செழியன் சொல்ல ஃபோனை ஆஃப் பண்ணி வை அப்படிங்கிற மாதிரி ஆஃப் பண்ணி வச்சிடுறாரு. ஸோ இதனால் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆனதும் Radhika இன்னமும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. அடுத்ததாக ஈஸ்வரி, பத்து பிள்ளைங்க இருந்தால் கூட செய்யாத அளவுக்கு என்னோட பிள்ளை கோபி எனக்காக எல்லா விஷயமும் செஞ்சான். படிப்பு விஷயத்துலேயும் அவ்வளோ நல்லா படித்தான். பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி பிஸ்னஸ் தொடங்கினா அதுவுமே நல்லபடியாக போச்சு. எங்கள் பேச்சு கேட்டு எல்லா விஷயத்துலையுமே அவன் நடந்துக்கிட்டான். ஆனால் ஒரு நாள் அவன் என்னை விட்டு போயிட்டான்னு நான் அவனை தலைமுழுகிட்டு என்ன சொன்னேன், அப்படி சொன்னாலும் அவன் என் பிள்ளை இல்லைன்னு ஆயிடுமா? இந்த மாதிரி தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க ஈஸ்வரி. அப்போது ஈஸ்வரிக்கு Bakya ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் ராதிகாவுக்கு கோபியோட கிச்சன்லேருந்து செஃப் ஃபோன் பண்ணி கோபி சார் இன்னும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்ல Radhika பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக குழப்பமடைகிறாங்க. அதுக்கப்புறமா கோபியோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவர் எதனா உங்ககிட்ட பேசினாரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அவர் கோபி எனக்கு கால் பண்ணியிருக்கான், அதுக்கப்புறமா நான் ட்ரை பண்ண ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா கோபிக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு அவர் நல்லா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து குடும்பத்தினர்கிட்ட சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த செழியன், அமிர்தா, ஜெனிக்கு சொல்ல அவங்களுமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. அந்த நேரத்தில் ராதிகாவோட அம்மா அவர் எங்கே போனார்னு தெரியலை, ஆனால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு தான் போயிருப்பாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல Radhika நானும் வரேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பாக்கியாவோட வீட்டில் வந்து பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால எங்கே போயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னமும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடங்களுக்கும் மேலாக ஒளிபரப்பாயிட்டு இருந்த இந்த Bakkiyalakshmi serial பார்த்தீங்க அப்படின்னா இதோட முடிவுக்கு வர இருக்குது. ஸோ அதோட இறுதி அத்தியாயமாக தான் இப்போ கோபி வந்துட்டு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இந்த ஒரு தருணத்தை வச்சு அவர் மனசு மாறி திருந்துற மாதிரியான செக்மெண்ட்டை கொண்டு வந்து இந்த சீரியலை வந்துட்டு முடிக்க போகிறாங்க. பட் என்ன தான் திருந்தினாலும் கோபி அவர் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணிடுவார். பட் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ராதிகாவோட இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால ராதிகாவோட ஃபேமிலியை தான் அவர் பார்த்துப்பாரு. அண்ட் பா பாக்கியாவோட பிள்ளைகளுமே அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி தனித்தனி ஃபேமிலி இருக்குது. இனி Bakya தான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்காக இருந்து தனிமரமாக இருக்க போகிறாங்க. ஸோ எனிவே இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த சீரியலை நீ இதுக்கப்புறமா நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.